அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தெய்வ பக்தி, பெரியவர்களை மதிக்கிறது, குழந்தைகள் மீது அதிகம் அன்பாக இருக்கிறது, சமுதாயத்தின் மீது ஒரு பயம், இதையெல்லாம் யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு பெரிய தியாகிகள் அப்படின்னே சொல்லலாம். அந்நியருக்காக அதிகம் தியாகம் செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். அதுவும் இல்லாமல் ரொம்ப பாசக்காரங்க. குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்திருப்பாங்க. பாசத்திற்கும் பழக்கத்திற்கும் நல்ல ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர்களாக இவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி குரலை யாருக்கிட்டையும் அதிகம் உயர்த்தி பேச மாட்டாங்க. தன்னுடைய கருத்தை உறுதியாக சொல்லக்கூடியங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன சொல்ல சொன்னது தான், அதை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்கவே மாட்டாங்க இந்த கடகராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு திடீர்னு ஒரு சில விஷயத்தில் கோபம் கொண்டு பல நாட்கள், மாதம், ஆண்டாக கூட ஒரு சிலர்கிட்டலாம் பேசாமல் இருப்பாங்க. கோபத்தை அமைதியாக தான் வெளிக்காட்டுவாங்க இந்த கடகராசி அன்பர்கள். அதை தவிர அடித்தடி இந்த மாதிரிலாம் அவங்க ஈடுபட மாட்டாங்க. எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க மிகவும் டென்ஷன் ஆகக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க பழகுவது அப்படின்னு கொஞ்சம் சிரமமான காரியம்தான். பழகிட்டாங்க அப்படின்னா ரொம்ப உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நண்பர்களாக இவங்க இருப்பாங்க. 12 ராசிகள்லேயே அதிக அளவிற்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் வாய்மையாகவும் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள். சற்றென்று யாரிடமும் ஒட்டி கொள்வாங்க. உயிருக்கு உயிராக பழகக்கூடியங்க. அதே மாதிரி பிரிவு அப்படின்னா இவங்களால தாங்கவே முடியாது. இந்த மிதுன ராசி அன்பர்களை போல் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பழகக்கூடியங்களா இவங்க இருக்க மாட்டாங்க. எல்லாமே நேர்மையாகவும் உண்மையாகவும் பழகக்கூடியங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. உடல், பொருள், ஆவி அத்தனையும் தான் தான் செய்யும் அளவிற்கு முழு ஆத்மார்த்தமாக பழகக்கூடியங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடகராசி அன்பர்களுக்கு சத்தமாக சிரிக்கவோ சத்தமாக அழவோ கூட இவங்க கொஞ்சம் தயங்கக்கூடியங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. படங்களில் வர காமெடியை பார்த்தாங்களா கூட இவங்க சத்தம் போட்டு சிரிக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாழ்க்கையை சிக்கனமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசியில் இருக்கும் ஆண்களும் சரி பெண்களும் சரி உறுதியான முடிவெடுக்கக்கூடியங்க, பொறுமையாக திறமையாக செயல்படக்கூடியங்க. எப்போதுமே இவங்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவாங்க. வெளிப்படுத்தும் திறன் நிறையவே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பொருத்தமான ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் மற்றும் தனுசு ராசிக்காரங்களாம் இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமான ராசியாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நட்பு இவங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும். குருவோட ராசியும் சந்திரன் ராசியும் இணைந்து செல்வது இவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை உண்டு பண்ணும். இவங்கெல்லாம் நட்பு ராசியாவோ அல்லது தொழில் ரீதியாக நட்பாக இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த கடகராசி அன்பர்களால் வர முடியும்.
ஒருவருடைய குடும்பத்தில் கடகராசி அன்பர்கள் மூத்தவராக இருந்தாங்க அப்படின்னா தன் இளைய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்துட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க திருமணம் செய்து கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் வீட்டுக்குள்ளே பாதுகாக்க இருக்கிறதையே அதிக விரும்பக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன் வீடு தன் கடை தன் தொழில் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. சரி, இந்த கடகராசி அன்பர்களுடைய குண அதிசயங்கள் நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலையோ உறவினர்கள் வகையிலையோ இது பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வளர்ச்சியை ஒரே சீராக அள்ளித்தரக்கூடியவர் சந்திர பகவான். அந்த சந்திர பகவானையே ஆட்சி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சூரிய பகவான் 2 மற்றும் 3ஆம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறார். நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து கொண்டு இருந்த ஒரு நோய் கூட இப்போ உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மூக்குக்கு மேலே இருக்கும் கோபத்தை நீங்கள் கொஞ்சம் விலக்கி வைக்கிறது நல்லது. இந்த டைமில் திடீர்னு சின்ன சின்ன கோபங்கள் வரும். கோபத்தை தூண்டுற மாதிரியே உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும் பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் முன்கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. இல்லை என்றால் நல்ல மனிதர்களை நீங்கள் விரோதம் பாராட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்திரும். கொஞ்சம் கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே. சந்திரனின் இடைப்பயிற்சி தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வர இருக்கு. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கும் தொழிலெல்லாம் உங்களுக்கு அமோகமான லாபத்தை பெற்றுத்தரும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதன் 2, 3 ஆகிய இடத்தில் இருக்கிறார். வியாபாரத்தில் பணம் தடபுடலாக வரும். அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள்லாம் வியாபாரத்தில் பணம் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இந்த டைம் ஏற்படும். இந்த டைமை நீங்கள் வியாபாரத்தில் பணம் போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பொருள் சேர்க்கை படிப்படியாக அதிகரிக்கும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தங்க நகை வாங்குவதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது தங்க நகை வாங்குவதற்கான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமையும். எதிர்காலத்திற்காக கொஞ்சம் திட்டமிட்டு பணத்தை சேமிப்பீங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். புதிய முதலீடெல்லாம் கொஞ்சம் முன் யோசனையுடன் செய்யுங்க. அதே மாதிரி தீயணைப்பு அல்லது தீ சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நெருப்பு சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் வீட்டில் வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக வேலை செய்கிறது நல்லது. அதே மாதிரி தீ சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறார். தள்ளி போன சுபகாரியம் கூட எந்த டைமும் நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கேது 3ஆம் இடத்துல இருக்கிறார். தாய் தந்தைக்கு திடீர்னு மருத்துவ செலவெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறதும் ரொம்பவும் நல்லது. எதிரிகளோட சூழ்ச்சி வலையில் இந்த டைமும் நீங்கள் சிக்கிக்குவீங்க. கொஞ்சம் தொழிலையும் பிரச்சனை வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய உழைப்பையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக லாபகரமான நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு யோகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபம் படிப்படியாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைய போகுது. தெய்வ அருள் பரிபூரணமாக இருக்கும். அதுவும் உங்களுடைய குலதெய்வ அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வ அருளும் பரிபூரணமாக இந்த டைம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படிங்கிறதே சொல்லலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு.
முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் கேதுவனால நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தகவல் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி அனைத்துமே இந்த வாரத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட ஒரு வேலை கூட விறுவிறுன்னு நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலலாம் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் அந்த தொழிலில் தொடங்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நாதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால, புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால எதிர்பார்த்த அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு அடைய போகிறீங்க. கேட்ட பணம் கேட்ட இடத்துலேருந்து கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக இந்த டைமு முயற்சி செய்யுங்க. நீங்கள் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற வேலையில் இறங்குவீங்க. கண்டிப்பாக இறங்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு.